சீக்கிரமா.
ஆயிடுச்சுன்னம்மா, ஆயிடுச்சுடா ஆயிடுச்சுடா.
ம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆயிடும் எல்லாம். லலிதா, அரிசி போட போகிறேன்டா.
ஆ ஆ நல்லா.
நல்லா வதங்கிடுச்சு பாருடாம்மா, தெரியுதா?
ஆ சரிம்மா.
நல்லா வதங்கிடுச்சு.
ஆ போடுங்க.
இப்போ அரிசி போட போகிறேன் நான்.
ஆ ஆ சரி சரி.
இப்போ எப்படி பாருங்க
நாக்கில் வச்சோன்னே
ரொம்ப நாள் ஆனால் கூட பரவாயில்ல, அந்த கை பக்கம் அப்படியே இருக்குது.
பாரு.
நாக்கில் வச்ச உடனே சூப்பராக இருக்கு. அம்மா என்ன செய்றீங்க?
என்னம்மா, இன்னைக்கு நம்ம வீட்டில் பிரியாணி, சிக்கன் பிரியாணி.
என்ன பிரியாணி? சரிம்மா. என்ன இப்போ வந்து இன்னைக்கு வந்து நான் செய்யல பிரியாணி, நீங்கள் தான் செய்ய போறீங்க.
சரி செய்கிறேன் செய்கிறேன்.
ஆ சரி. அப்போ இன்னைக்கு வந்து அம்மா பிரியாணி. கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து நான் தான் செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து இன்னைக்கு பிரியாணி அம்மா செய்கிறாங்க. நல்லா இருக்குங்க அம்மா பிரியாணி செய்யுது, சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கு பிடிக்குதோ இல்லையோ எனக்கு பிடிக்கும். என்னம்மா?
இந்தம்மா, இது பேருங்கெல்லாம் அவ்வளோவா எனக்கு தெரியாது, அதனால் இது போடுறேன்.
ஆ தெரியாது, அதனால அதை போடுறீங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூவு எல்லாமே போடுறாங்க. அப்புறம் என்ன போடுறீங்கம்மா? பச்சை மிளகாய் போட்டாச்சு.
இதோ வெங்காயம் போடுறேன்.
வெங்காயமும் போட்டாங்க. என்னம்மா புதினா கொத்தமல்லாம் கில்லாத அப்படியே வச்சுன்னு இருக்கீங்க?
நீ கிள்ளி கொடுப்பண்ணுதான்.
ஓ நான் கிள்ளி கொடுப்பேனா?
ஆ
சரிம்மா, கிள்ளி கொடுத்துட்டா போச்சு.
அவ்வளோதான். எவ்வளோ நேரம் பிடிக்கும் கிள்ளி எடுத்து போட்டுறதுக்கு? வெங்காயம் வதக்கிறதுக்குள்ளே தக்காளி வதங்கிறதுக்குள்ளே கிள்ளிக்கினா போகுது.
சரிம்மா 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 சரிம்மா.
ஆ ஆ ஆ சரி சரி, போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா.
கிள்ளுங்க, அதுக்குள்ள கடைக்கு யாரும் வந்திருக்காங்க, போயிட்டு வந்துடுறேன். ஆ ஆ ஆ
லலிதா, வெங்காயம் வதங்கிடுச்சு, போட்டுடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடுறேன்.
இஞ்சி பூண்டா?
ஆ
ஆ போட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதுக்குள்ளே வந்து அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்க வேண்டியதுதான். வெங்காயம் வதங்கிடுச்சாமா?
ஆ வதங்கிடுச்சு.
இப்போ என்ன போடணும்?
இந்த புதினா கொத்தமல்லி எல்லாம் போடுறேன்.
ம் ம் புதினா கொத்தமல்லி போட்டாச்சு.
புதினாவும் கொத்தமல்லியும் போட்டேன். வதங்கின பிறகு தான் தக்காளி போடணும்.
தக்காளி. ம் சரி.
அம்மா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன், புதினாவும் கொத்தமல்லியும் போட்டேன்.
ஆ
இப்போ தக்காளி போட போகிறேன். இதை பாருங்க,
தக்காளி வதங்கிட்டு இருக்கு. சீக்கிரமா.
ஆயிடுச்சுங்கம்மா, ஆயிடுச்சுடா ஆயிடுச்சுடா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆயிடும் எல்லாம்.
பூ வச்சுக்கோ. எங்க வைக்கணும் பூவு? வைங்க வைங்க வைங்க, நீங்க வச்சுக்கோங்க.
அப்பாடா.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அம்மா அம்மா பாரு.
சூப்பர் சூப்பர்.
பாப்பா அவங்களே பூ வச்சுக்கிறாங்க.
லலிதா, இப்போ உப்பு போட போகிறேன்.
ஆ
அப்போ போட்டால் தான் வதங்கும்.
ஆ சரிம்மா, திட்டமாவே போடுங்க.
ஆ ஆ என்னம்மா?
ஸ்ரீவாணி வந்துட்டாங்க.
இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருக்குறோம். மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சாத்தூள் கொஞ்சம் எல்லாம் போட்டு தயிர் லெமனு உள்ள பேஞ்சு வச்சுட்டு இருக்கிறேன். அப்புறம் இப்போ இது நல்லா வதங்கிச்சு. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி எல்லாம் வதங்கிச்சு. இப்போ நான் சிக்கன் போட போகிறேன்.
அம்மா எப்படி தெரியுது பாரு அப்படியே.
இருப்பா, இறக்கட்டா.
இப்போ தானேப்பா போட்டிருக்கிறேன்.
ஆ ஆ.
உடனே எப்படிப்பா டேஸ்ட்டு தெரிஞ்சிடும்?
அதானே.
ஆனால் தானேப்பா தெரியும்.
ஆ.
நான் செய்து ரொம்ப நாள் ஆச்சு.
ம்.
லலிதா வந்தப்பத்துலேருந்து நான் செய்யறது இல்லை. அதுக்கு முன்னே செய்து கொடுப்பேன். இப்போ எப்போ லலிதா வந்தாலும் அடுப்பு அவள் வேலை பார்த்துக்கிறா. சரி விட்டேன். இப்போ குழந்த கையே விட மாட்டேன்றா, அழுதுனே இருக்கிறா. மிளகாத்தூள் உருவம் மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போடுறேன். வதக்கட்டும் கொஞ்ச நேரம். அம்மா லலிதா, அரிசி போட போகிறேன்டா.
ஆ ஆ நல்லா.
நல்லா வதங்கிடுச்சு பாருடாம்மா, தெரியுதா?
ஆ சரிம்மா.
நல்லா வதங்கிடுச்சு.
ஆ போடுமா.
இப்போ அரிசி போட போகிறேன் நான்.
ஆ ஆ சரி சரி. ஆ அரிசி போட்டாங்க அம்மா. அம்மா மியா வந்துக்குதான், அதனால டிங்கு பிங்க பத்திரமா பாத்துக்கணுமா.
ம் இதோ போகிறேன் நானா, நான் போட்டு இதோ போகிறேன் நானா, நான் ஆயா போகிறேன் நானா, ஆயா போகிறேன் நானா, சாப்பாடு செய்யிட்டு போகிறேன் நானா, ஆயா போகிறேன். இதோ ஆயா செய்துட்டு
எங்கம்மா வந்துக்குது மியா? எப்படி வந்துச்சு மியா? காட்டுங்க. எப்படி வந்து கத்தோம் மியா? எப்படி கத்தோம் மியா? அப்படி கத்தமா? ஆட்டி போட்டீங்களாம்மா அரிசி?
போட்டோமா.
தண்ணியை ஊத்திட்டீங்களா?
இதோ ஊற்ற போகிறேன்டா தண்ணி.
ஆ சரி. இது என்னம்மா குண்டான்ல தண்ணி எடுத்து வச்சிருக்கீங்க?
இதில் 2 டம்ளர் தண்ணி இல்லையா, அரிசி ஊற வச்சிருந்த தண்ணி இது ஊற்றிடலான்ட்டு எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ சரி, ஊத்திடுங்க ஊத்திடுங்க.
மாமியா வந்துட்டுக்குதாம்மா, பாவம் குழந்தை கத்துறாமா. அவங்க டிங்கண்ணா பிங்கக்காக தூக்கின்னு போயிடுவாங்களாம், அதனால கத்துறா.
அம்மா அந்த ஒரு மக்குல வந்து ஒரு அரிசி ஒரு அழகா, அதான் 2 மக்கு தண்ணி.
ஆ, ஒரு அழாக்கு போட்டேன். ஆமா,
அவங்க ஆயாவை கூப்பிட்டுக்கிறா, வாங்க பூனைன்ட்டு.
இதோ போறேன் நானா, போறேன் நானா, போறேன். வரண்டி சாமி, வரண்டி சாமி.
ஆயிடுச்சாமா?
ஆயிடுச்சு.
நல்லா செம்மையா பிரியாணி. நம்ம வீட்டில் இன்னைக்கு பிரியாணி. எல்லா காரம்லாம் கரெக்டாக இருக்குதாம்மா?
ஆ, கொஞ்சம் போடணும், உப்பு மட்டும் போடணும்.
ஆ, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்காம்மா?
ஆ, கரெக்டாக இருக்கு.
ஆ, மூடிடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து பிரியாணி கூட்டி விட்டாங்க. மூடியும் போட்டாச்சு. 2 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டு நம்ம பிரியாணி சாப்பிட வேண்டியதான். பிரியாணி சாப்பிட்டு நைட்டு குட் நைட், குட் நைட் தூங்க வேண்டியதான்.
வாங்க சாப்பிட்லாம். ம், போட்டாச்சு. 2 விசில் வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
ஓகேம்மா, சரிங்கம்மா.
ஓகே,
ஹாய். சரி வாங்க, சுட சுட நம்ம அம்மா செஞ்ச பிரியாணி சாப்பிடலாம்.
லலிதா பிரியாணி ஓகே, மாங்காய் பழம் வச்சுனுங்கிற எப்படி?
அப்பா சாம்பாருக்கு வாங்கிட்டு வந்தாருப்பா மாங்காய்.
ஆ,
அதை பழுக்க வச்சிட்டோம்.
நாங்கள் பழுக்க வச்சிட்டோம்.
பழுக்க வச்சு சாப்பிட்றோம்.
பழத்தை பழுக்க வச்சுட்டு சாப்பிட்ற போலக்குதே.
ம்.
சரி, பிரியாணி எடுத்து போடு, ஆவலாக காத்துனுங்கிறார் அப்பா.
ஓ அப்படியா? அது இந்தம்மா இந்தம்மா, உங்கள் கையிலே போடுங்கம்மா.
காய் வாங்கினு வந்து அதை பழுக்க வைக்கிறாலும் நீங்கள் தான் இருப்பீங்க.
நீங்களும் இந்த மாதிரி பழுக்க வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அம்மா சோறு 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 சாமி சோறு சோறு சோறு. ஏய், ஜாலி ஜாலி சோறு சோறு பிரியாணி பிரியாணி பிரியாணி. அம்மா பிரியாணி என்ன பீஸே இல்லையே.
போட்டு.
ஆ இப்போதான் போடுங்கம்மா. போதும் போதும் போதும். சாப்பிட்டு வாங்கிக்கிறேன், சாப்பிட்டு வாங்கிக்கிறேன்.
ஐயோ,
அது ஊந்துடுச்சு பாப்பா.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
பச்சடி பச்சடி
இருப்பா இருப்பா இருப்பா, பச்சடி தரேன் இருப்பா.
ஆ, பச்சடி மறந்துட்டீங்களே லலிதா.
அது சாப்பாடு போடும்போது சைட் டிஷ்க்கு எடுத்துக்கலாம்னு வச்சுட்டோம்.
ஓ,
முடியுமா?
காத்தாரிடும். இதோ இருமா மூடுறேன்.
சூடாறிடுமா அம்மாக்கு. டக்கு டக்குன்னு சூடாக சாப்பிட்டா தானே. இதுவும் அம்மா செஞ்ச பிரியாணிங்க இது. அது சொல்லவே இல்லை பத்தியா லலிதா நீ?
சொல்லிட்டேன் என்ன?
எங்கே சொன்ன நீ? சொல்லவே இல்லையே.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
சொல்லலைல்ல.
இப்போ சொல்லலைல்ல அம்மா.
அம்மா செஞ்ச பிரியாணின்னு இப்பதான் சொன்னேன்.
சாப்பிடலாமா?
சரி வாங்க, நான் செய்த இன்னைக்கு எப்படி இருக்கு பிரியாணி வாங்க சாப்பிடலாம்.
துபா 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 அம்மா செய்த பிரியாணி.
அம்மா செய்த பிரியாணிங்க இன்னைக்கு.
வாங்க சாப்பிடலாம்.
எப்பவுமே லலிதா செஞ்ச பிரியாணி தான் சாப்பிட்ரு.
சரி நீ பேசினே இருப்பா.
அடிப்பாவி.
அவளுக்கு பசி எடுத்துக்கிச்சு, அப்பாவுக்கும் பசி எடுத்துக்கிச்சு.
உண்மையாவே செம்மையா, உண்மையா சொல்றேன், வேற லெவல்.
எப்படிப்பா இருக்க?
ரொம்ப நாள் ஆனால் கூட பரவாயில்ல, அந்த கை பக்கம் அப்படியே இருக்குது.
பாரு.
நாக்கில் வச்ச உடனே சூப்பரா இருக்குது.
என்னம்மா? ஆ, பிரியாணி நல்லா இருக்குதாமே?
ம்.
இருங்க, அம்மா சாப்பிட்டு சொல்லிட்டோம். என்னம்மா நல்லா இருக்காம்மா?
அவங்க சொல்லக்கூடாது, நாங்க சொல்லுவோம்.
நான் எனக்கு என்ன தெரியல, லலிதா செய்தாதான் நல்லா இருக்குது. நீனா
அம்மாவுக்கு வந்து லலிதா செய்தாதான் நல்லா இருக்குது, லலிதாவுக்கு வந்து அம்மா செய்தாதான் நல்லா இருக்குது.
எனக்கு லலிதா செய்தாதான் பிடிக்கும்.
ம்.
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? ஓகே. மாங்காய் பழம் யாருமே எடுத்துக்கலையோ? சாப்பிட்டு முடிச்சுட்டு எடுத்துப்பீங்களா?
ஆமாம் ஆமாம்.
எப்படி எடுத்துக்குவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் இன்றைக்கி வந்து அம்மா ஸ்பெஷலுங்க. நம்ம வீட்டில் டின்னர் வந்து அம்மா கையால் வந்து பிரியாணி. அதுவும் ரொம்ப ரொம்ப நாளாச்சு பிரியாணி அம்மா செஞ்சு.
ரொம்ப நாளாச்சு.
ம், சாப்பிடு சாப்பிடு.
எல்லாம் செய்வேன், கறி குழம்பு மீன் குழம்பு எல்லாம் செய்வேன். இருந்தாலும் லலிதா தான் செய்வா.
இன்றைக்கி வந்து பிரியாணி.
இருந்தாலும் இன்னைக்கு நான் தான் செய்யினேன்.
ம்.
எப்படி
நான் செஞ்சது கூட எனக்கு இவ்வளோ டேஸ்டா இருந்ததில்ல.
போய் சொல்கிறேன்.
உண்மையாலுமே சீரியஸா இல்லை, ப்ராமிஸா சூப்பரா இருக்கு.
ம். இந்த ரெண்டு நாள் ஆனால் கூட அந்த அப்படியே இருக்குது பாரு அந்த பக்குவம்.
ம்.
நீங்களும் வாங்க, நம்ம வீட்டுக்கு சாப்பிட்லாம்.
எல்லாரும் வாங்க. எல்லாருக்கும் நம்ம வீட்டுக்கு அது எப்பயுமே திறந்துருக்கும். எல்லாருக்குமே வந்து தமிழில் சொல்லணும்னா இரவு வணக்கம், இங்கிலீஷில் சொல்லணும்னா குட் நைட், தெலுங்குலமா
నిద్ర నిద్ర వస్తున్నాం.
అంత నిద్రపోతాను, నిద్ర వస్తా ఉంది, పండుకుంటాను.
పడుకుంటా.
అతను నిద్రపోస్తామని పట్టుకుంటాను,
పడుకుంటాను, పండుకుంటాను.
పడుకుంటాను. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அம்மாவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க.
பெல் பட்டன் அழுத்துங்க.
Okay, bye
நீங்கள்
பாய்.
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 நீங்கள் என்ன நைட்டு சாப்பிட்றீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுறேங்க.